ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினாம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பரமந்திர விபேதினி.
பரமந்த்ரவிபேதினி.
இதற்கு முன்னாடி உள்ள நாமாவளியும் இந்த நாமாவளியும் கொஞ்சம் அது கூட சம்மந்தப்பட்டது. பரமந்திர விபேதினி அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்கிறேன், அந்த காலத்து அரசர்கள் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதை ஒரு வரலாற்று பதிவாக நான் ஏற்கும்படியாக வேண்டுகிறேன். தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் அறிவுறுத்துகிறேன். அதாவது ராஜா எதிரியை அழிக்கணும், அடுத்த நாட்டை தன்னுடைய ராஜ்யத்தை பரப்பணும், நம்மளுடைய நாட்டுக்கு செல்வத்தை கொண்டு வந்து தன்னை யாரை நம்புகிறாளோ அவளுக்கு க்ஷேமத்தை பண்ணணும். இதெல்லாம் சத்திர தர்மம். அப்படி இருக்கும்போது எதிரியை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாள். அப்படி அழிக்கிறதுக்கு போது சாமம் அப்படின்னு சொல்லுவாள். சாமம்னா முதல்ல எதிரிகிட்ட சமாதானம் பேசுவாள். நீ என்னை எதுக்கூடாது, நான் உன்னை எதுக்கூடாது, சாமம். அடுத்து பேதம் அப்படின்னு சொன்னால், அதாவது மன்னர்களை எதுக்கிறதுக்கு ஒரு 4-5 பேர் சேர்ந்துக்குவான். சிற்றரசர்கள் 4 பேர் சேர்ந்து பேரரசர்கள் தாக்குவான். அப்படி அவளுக்கு சப்போர்ட்டை குறைக்கிறது, ஒரு ராஜாவோட சப்போர்ட் பண்ணுறவா எல்லாரையுமே பிரித்து விடுறது. அது மாதிரி சாம பேத. தானம் அப்படின்னா எதையாவது பொண்ணை பொருளை கொடுத்து கப்பம் கட்டுறது. வருஷா வருஷம் இவ்வளவு தொகை கொடுத்துடணும் அந்த நாட்டை ஆள்றதுக்கு அப்படின்னு சொல்கிறது. கப்பம் கட்டுறது, பயந்து அஞ்சு. அதுக்கப்புறம் முடியலன்னா தான் யுத்தம், சண்டை, தண்டம். தண்டம்னா சண்டை போட்டுரும். அந்த மாதிரி வழிகளில் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மந்திர வழியில் யுத்தம் பண்ணுறதுன்னு ஒரு முறையும் வந்திருக்கு. மந்திர வழியில் முயற்சி பண்ணியிருக்கா ராஜாலாம் ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கிறதுக்கு. நம்ம திருப்பாச்சூர்னு திருவள்ளூருக்கும் திருவாலங்காடு போகிற வழியிலையும் இடையில இருக்க ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தில் ஒரு காளி இருக்கு, அகோரமூர்த்தி இருக்குது இந்த க்ஷேத்திரத்தில்.
அந்த காளிக்கு காலில் விலங்கு போட்டிருக்கும். அது மாதிரி தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு காளி இருக்குது, அந்த காளிக்கும் கையில் விலங்கு போட்டிருக்கும், சங்கிலி போட்டு கட்டியிருப்பா காளிவை. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மந்திரத்தை இது ஒரு சமயம். இப்போ நம்ம சிந்திச்சுட்டு இருக்கிறது சாக்த சமயங்களில் ஒன்று. சக்தி வழிபாட்டை பற்றி அனைத்து கருத்துக்களையும் lalitha sahasranamam சொல்லுது. எல்லாத்துலேயும் அது தொடாத பகுதியே கிடையாது. அவ்வளோ விஷயம். பரமந்திர விபேதினி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். அப்போ என்ன பண்ணுறதுன்னா, இந்த மந்திரத்துக்கெல்லாம் அதிதேவதை காளி. இந்த காளியை மந்திரம் சொல்லி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நம்ம சொல்கிறத கேட்க வைக்கிறது. அம்பாள் அப்படி இருப்பா. ஏன்னா சொல்லி பராத்பரா நமக்கு ஹிதம் பண்ணக்கூடியது, உபாசகன் சொல்கிறத கேட்பா. அந்த மாதிரி உபாசனையை கடுமையாக பண்ணுறது, தபஸ் பண்ணுறது. அசுரர்கள்லாம் அந்த மாதிரி வணங்கியிருக்கா. அதில் என்ன பண்ணுறதுன்னா, மந்திரத்தாலேயே எதிரி நாட்டு ராஜாவுக்கு தொந்தரவு பண்ணுறது. அதுக்கு ஆற செலவெல்லாம் அவன் கொடுத்துட்டுருப்பான். இந்த ராஜா வந்து அந்த மந்திரவாதியை பிடிச்சுவான். அந்த மந்திரவாதியை சொல்லி இந்த இவனை அழிச்சிடு அவனை அழிச்சிடு அப்படின்னு சொன்னால் அவனுக்கு பிரயோகம் பண்ணுவான். அப்படி பிரயோகம் பண்ணால் என்ன ஆகும்னா, அந்த ராஜாவுக்கு ஒன்று மனசில் இருக்கிற பகை போகும், இல்லைன்னா ஆளே போயிடுவான். அது மாதிரிலாம் மந்திரம் பண்ணியிருக்கா. அப்படி ஆளே அழிச்சிருக்கா. அது என்னன்னா, ஏதாவது ஒரு வியாதியாக வரும், தீர்க்க முடியாத வியாதியாக வந்துடும். இல்லைன்னா மனநிலையே மாற்றிடும், பைத்தியம், அந்த ஒரு மாதிரி அவ பேசுறது நடவுட அப்படிங்கிற சிந்தனையிலேருந்து மாறுபட்டு போயிடும். மந்திரம் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த மாதிரி எதிரிகளை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா. அப்படி ஒரு ராஜா வந்து மந்திரத்தால் யுத்தம் பண்ணுறான் அப்படின்னா அதை மந்திரத்தால் தான் சரி பண்ண முடியும். அதுதான் பெரிய விஷயம். இப்போ நீங்கள் வாள் வச்சுன்னு சண்டை போட்டால் நம்ம வாளால் சரி பண்ணிக்கலாம். ஏதோ போகிறோம், அடிச்சுக்கிறோம், தோக்குறோம், ஜெயிக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஆனால் இந்த மந்திரத்தினால யுத்தம் பண்ணால் அந்த மந்திரத்தினால தான் ஞான சம்பந்தர் பையவே சென்றுன்னு சொல்லி அந்த கூன் பாண்டியன் மேலே ஏவி விட்டார். அது ஞான சம்பந்தர் தான் எடுக்க முடியும், வேற எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சமணர்கள் தோற்றார்கள் அந்த வாதத்தில். அனல்வாதம் புனல்வாதம்னு பேர். அவ சொல்கிறதோ அது கேட்கும். வலது பக்கத்தில் ஏவி விட்டா அப்படியே கொதிக்கிறான் அவன், அந்த கூன் பாண்டியன். அந்த பிரச்சனையை கொடுத்துரும். திருப்பி ஒரு விபூதியை போட்டு இழுத்தா வந்துடும். மந்திரத்திலே பண்ணுறது. இடு நீற்றால் பையவிந்த நாகம் போல். அந்த காலத்துலலாம் பாம்பு கடி தேள் கடிக்கெல்லாம் இந்த மந்திரவாதம் தான் இருந்திருக்கு, மந்திச்சிருக்கா. ஒரு விபூதி அடித்து கடிவாயில் அடித்தா விஷம் ஏறாதான். அது மாதிரிலாம் இருந்திருக்கு. நமக்கு இப்போ சொல்கிறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது, அப்படி இல்லாமா அப்படின்னு. இருந்தால பல காலங்களை தாண்டி வந்துட்டோம். அந்த பிரயோகங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. அதற்கான எச்சங்கள், அதாவது ஆர்கியாலஜின்னு சொல்கிறோமே, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிறது. அந்த மாதிரி இந்த பாச்சூரில் அந்த மாதிரி பிரயோகம். அது மாதிரி ஒரு ராஜா என்ன பண்ணியிருக்கான், ஒரு நல்ல சத்தான ராஜாவை எதிர்த்திருக்கான். அதுக்கு சுவாமி அவனுக்கு நந்தியை ஒத்தாசை பண்ண முடியாது அகோரமூர்த்தி அமைச்சிருக்கார். அந்த அகோரமூர்த்தி அந்த ஊரில் இருக்குது. இன்னொரு சாமி, அந்த காளிக்கு எதிர் பிரயோகம் அந்த அகோரமூர்த்தி. இந்த அகோரமூர்த்தி அந்த காளியை கட்டி இழுத்துன்னு வந்தது. அதனால் அந்த மன்னன் இந்த மன்னனை ஜெயித்தான். இந்த விஷயங்கள்லாம் அப்படியே இன்னும் போனால் அந்த காளியை நம்ம தரிசனம் பண்ணலாம் இந்த திருப்பாச்சூர் கோயிலில். ரெண்டு பேருமே சமஸ்த க்ஷேமத்தையும் செய்யக்கூடியவா, காமிய பலனை தரும், ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த மாதிரி அடுத்தவர்கள் நம்மீது செய்கிற தவறான மந்திர பிரயோகங்களை விபேதினி, நம்மை விட்டு பிரித்து விடுபவள் அப்படின்னு அர்த்தம். விபேதம்னா பிரிக்கிறது. அந்த பிரயோகம் நமக்கு வராமல் திருப்பி அவனுக்கே போகும், திருப்பி விடுறது, பிரயோகத்தையே திருப்பி விடுறது. அதெல்லாம் மந்திரத்தில் வழி இருக்குது. அதெல்லாம் கத்துன்னு பண்ணியிருக்கா. மகாமந்திரா மகாயந்திரா மகாதந்திரா லலிதாசனாமத்திலே இருக்குது. லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு lalitha sahasranamam தான் சான்று. அதுக்கப்புறம் சான்று சொல்லணும் வேதத்துக்கு போகணும், அப்படி இல்லைன்னா ஆகமத்துக்கு போகணும். இதுதான் லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்லும்போது நம்ம சான்றாக எடுத்துக்கலாம், மற்றதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. லலிதாசனம் அவ்வளோ உத்தமம். ஏன்னா அம்பாவுடைய வாக்கால் வந்து தோல்வியோ. அதனால் பரமந்திர விபேதினி, அடுத்தவர்கள் நம் மீது செய்யப்படுகிற போர், அதாவது நம்மை அழிப்பதற்காக செய்யப்படுகிற மந்திர விபேதினி. இன்னொரு விஷயம் என்னென்னா, மந்திர அப்படிங்கிற சொல்லுக்கு பட்டுக்கோட்டை பக்கத்தில் கோயிலூர்னு ஊர் இருக்குது. அந்த ஊர் சாமி பேர் மந்திரபுரீஸ்வரர். மந்திரம்னா என்னென்னா ஆலோசனைன்னு அர்த்தம். மந்திரம்னா மந்திரி கூட சேர்ந்து ரகசிய ஆலோசனை. ஒரு முக்கியமான பிரச்சனை வெளியிலையும் சொல்ல முடியாது, அது எப்படி தீர்க்கிறது? உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை. வெளிநாட்டு எதிரியாக இருந்தால் அவனை அழிச்சுப்பிடலாம், நமக்குள்ளேயே பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்போ ஆலோசனை பண்ணுறது இல்லையோ. அது மாதிரி நமக்கு எதிராக சிந்தனையை தூண்டி கலகங்களை தூண்டி, ஒரு ராஜா ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா உள்ளுக்குள்ளேயே கலகம் பண்ணுவான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆளை வந்து பிரிக்கிறது, நம்ம கூட்டத்தை விட்டு அவனுக்கு வலு இல்லாத பிரிப்பா. அதுதான் பரமந்திர விபேதினி. அடுத்தவன் நமக்கு எதிராக செய்யக்கூடிய பிளானிங்கெல்லாம் இருக்கும் இல்லையோ, அதை செயல்பாடுகள். ஒரு ராஜா இன்னொரு ராஜாவை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனுடைய வழியிலையும் பண்ணுவான், அடுத்தவன் வழியிலையும் பண்ணுவான், உடன்பாட்டு வழியிலையும் பண்ணுவான், எதிர்பாட்டு வழியிலையும் பண்ணுவான். சேக்கிழார் ரொம்ப அழகாக சொல்லுவார், ஒரு ராஜா வந்து சிவபக்தனாக இருந்தான், அதனால் அவன் வந்து உனக்கு ஆகமத்தை சொல்லித்தரேன்னு அது உள்ள ஒரு வாளை வச்சு குத்தினான். அவன் எதிரியை அழிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கா பாருங்க. அதனால் வந்து எல்லா அதர்மங்களையும் பயன்படுத்தி யுத்தத்தை பண்ணணுங்கிறது விதியாக இருக்குது போல இருக்குது. அதனால் அந்த மாதிரி மந்திரங்களை எல்லாம் இந்த காளியானவள் பரமந்திர விபேதினி, இந்த காளியானவள் அழித்து சுத்தமாக காலி பண்ணி விட்டுருவாள். யார் என்ன மந்திரம் பண்ணாலும் சரி.
அந்த அந்த காளி அங்கே இருக்குது, விலங்கிட்ட காளி. இந்த மாதிரி சாமிக்கு தான் அந்த விலங்கு போட்டிருக்கிறத வச்சு தான் அது மந்திர பிரயோகத்தில் உள்ள காளின்னு முடிவு பண்ணணும். அதை தான் விலங்கு போட்டு கட்டுவா. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுது. எதிரியை அழிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுது. அது அதையே வச்சு நல்லது பண்ணுறவாளும் இருக்கா, வியாதியை நிவர்த்தி பண்ணும். இப்போ அந்த அதை வந்து கடவுளாக்கிட்டோம், அஞ்சு வழிபட்டது. இப்போ எனக்கு க்ஷேமத்தை பண்ணு அப்படின்னு திருப்பி அதுக்கிட்டே பிரார்த்தனை பண்ணி அந்த மந்திரத்தை மாற்றி சொன்னால் அதுவே அந்த ஊருக்கு க்ஷேமத்தை பண்ணும், காப்பாற்றும். இதே மந்திர வழியில் தான் அந்த அழகர் கோயிலை பற்றியும் கூட ஒரு செவி வழி செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஏதோ மகாவிஷ்ணுவை அழிச்சுன்னு வந்தா மாதிரியும் கட்டினா மாதிரியும் திருப்பியும் அவள் அத்தனை பேரையும் கண்டுபிடிச்சி அவள் தண்டிச்சா மாதிரியும், அதுதான் அந்த கருப்பு சாமி அழகர் கோயிலில் சொல்கிற அளவு அதுவும் மந்திர சம்பந்தமானது தான். அது மாதிரி ஒரு மந்திர சம்பந்தமாக பிரயோகம் பண்ணி அந்த மந்திரத்தை காப்பாற்றுறதுக்கு இலக்கியங்களில் ஒரு வழி சொல்ல பாருங்க. கன்னி, திரு, மால், காளி, ஈசர் காக்கும் கடி மதில் சூர் மா மதுரை. மதுரையில் வந்து அம்பாளே ராஜ்யம் பண்ணுறவளாக இருக்கா, மீனாட்சி சொல்கிறேன். அந்த ஊரை காவல் காக்கிறதுக்கு இவாள்லாம் இருக்கா. கன்னி துர்கை, மால் பெருமாள், காளி, ஈசர் அகோரமூர்த்தி, இது எல்லாத்துக்கும் அங்கே கோயில் இருக்குது, சாமி இருக்காருங்க. கடி மதில் சூழ் மா மதுரை, அதெல்லாம் அதிரா மதுரை. யுத்தங்களை கண்டு பயப்பட மாட்டா, ஏன்னா இந்த தேவதை அதை அழிச்சிடும், நாலு பக்கமும் காவல். அந்த மாதிரி மந்திர பிரயோகம். பரமந்திர விபேதினி அப்படின்னா இது காளியை குறிக்கக்கூடிய வழிபாடு. இது மந்திர சித்தியை தரும். ரெண்டாவது வெற்றியை தரும். இந்த காரிய சித்தி ரொம்ப காலமாக தடங்களாகவே இருக்குது ஒரு காரியம் அப்படின்னா இந்த காளியை போய் தரிசனம் பண்ணினா கண்டிப்பான முறையில் ஜெயத்தை கொடுப்பா அம்பாள், நல்ல க்ஷேமத்தை கொடுப்பா. அகோரமூர்த்தியும் அது மாதிரி வெற்றியை கொடுப்பாள் மந்திர பிரயோகத்தினால. அதுவும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டோம்னா காரியத்தில் ஜெயம் வரும். யார் எதிரி இருக்காளோ அவ வந்து நமக்கு வசப்படுவாள். நமக்கு அந்த எதிரி பண்பு அவளை விட்டு போயிடும். அதை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.